ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bhuvi Ramesh life style Bhuvana. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மிளகாத்தூள் அரைக்கிறோம் இல்லைங்களா? எப்படியும் மந்த்லி அரைப்போம், இல்லைனா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ், த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அது மாதிரி மிளகாத்தூள் அரைப்போம். அது மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி ஸ்டோர் பண்ணும் போது இந்த மாதிரி நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா மிளகாத்தூள் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வண்டு கிண்டு வைக்காமல் நல்லாயிருக்கும். வாங்க என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்கிட்ட மிளகா மிளகாத்தூள் கொஞ்சம் இருக்குது. நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நாங்கள் இங்கேருந்து கோயம்புத்தூர் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்கிட்ட வீட்டில் இருக்கிற மளிகை பொருள்லாம் சேர்த்து சரி கொஞ்சமாக மிளகாத்தூள் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மிளகாத்தூளை நான் இப்போ ஸ்டோர் தான் பண்ண போகிறேன். என்கிட்ட ஒரு கிலோ அளவுக்கு மிளகாத்தூள் இருக்குது. இருந்தாலும் நான் இதை அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம், அங்கே போயிட்டு நமக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் இதில் அரை கிலோ மிளகா, ஒரு கிலோ மல்லி அந்த அளவு தான் நான் ஸ்டோர் பண்ணி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக பூச்சியும் பிடிக்காது, ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் கார வாசனையும் அடிக்காது. வாங்க இதை ஊற்றி எப்படி பிசைகிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கையில் வந்து பாலித்தீன் கவர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உங்கள்கிட்ட வந்து கவர் க்ளவுஸ் இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு மேலே கட்டிக்கோங்க, இல்லைன்னா கை ரொம்ப எரியும். இப்போ இதில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றியாச்சு. இதை நல்லா இந்த மிளகாத்தூளில் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு கலந்து வச்சுக்க வேண்டியதான். இப்போ நல்லா பிசைஞ்சு கலந்துக்கலாம். நான் கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் மொத்தமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றுறேன். உங்களுக்கு அந்த இந்த மாதிரி பெசரி விடுறோம் இல்லைங்களா, இது தெரியும் நமக்கு. பாருங்கள், நல்லா கலந்துருச்சுன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்படியே நிறுத்திட்டு அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இதை அப்படியே எடுத்து ஒரு சம்படத்தில் அடைச்சி ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதான். இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.